கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இப்ப நம்ம எல்லாரும் இந்த கோவிந்தரை கோவிந்தா கோவிந்தான்னு யார் கூப்பிட்டா எப்படி அவளுக்கு கிருஷ்ண ரக்ஷ பண்ணார்னு பார்க்க போறோம். வாங்கோ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓட்டை கைக்கும் யானைக்கும் ஓர் ஆயிரம் மைல் தூரம், ஆனால் இடையில் நடக்குது புடவை வியாபாரம். இந்த பழமொழிக்கு பதில் தெரிஞ்சதுன்னா இப்ப நம்ம கேட்க போற கதைக்கும் விடை தெரியும். பார்க்கலாமா? ஓட்டை கைனா என்ன? துவாரகை. அதாவது ஓட்டைனா துவாரம், துவாரகை அப்படிங்கிறது கிருஷ்ணர் ரூல் பண்ண ஒரு ப்ராவின்ஸோட பேரு. அப்புறம் ஹஸ்தினாபூருக்கு தான் யானை அப்படின்னு பேரு. ஏன்னா ஹஸ்தம்னா யானை அப்படின்னு பேரு. அதுக்கப்புறம் ஓர் ஆயிரம் மைல் தூரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தௌசண்ட் மைல்ஸ் அப்ராக்சிமேட்லி ஹஸ்தினாபூருக்கும் துவாரகைக்கும் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான் இதுல மென்ஷன் ஆயிருக்கு இந்த பழமொழியில. அதுக்கப்புறம் என்ன? ஆனா இந்த நடுவுல இருக்கிற தௌசண்ட் மைல் டிஸ்டன்ஸ், அதாவது பிட்வீன் துவாரகா அண்ட் ஹஸ்தினாபூர், கிருஷ்ணர் வந்து எண்ட்லெஸ்ஸா புடவை அனுப்பிச்சு அனுப்பிச்சு திரௌபதிய காப்பாத்தினாராம். அதுதான் இந்த பழமொழியோட ஒரு சின்ன அர்த்தம். மகாபாரதத்தோட எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நான் சொல்ல போற கதை ஒன்றும் புதுசு கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் எப்படி வந்து கேம் ஆஃப் டைஸ் ஆரம்பிச்சது, எப்படி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாத்தையும் இழந்தா, அப்புறம் எப்படி வந்து துரியோதனனும் துச்சாதனனும் பாஞ்சாலி ஆகிய திரௌபதிய ஹியூமிலியேட் பண்ணணும், அதாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம முக்கியமா ஒரு நல்லவனை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். என்ன நல்லவன் நல்லவன் சொல்ற, கௌரவாஸ் எல்லாரும் கெட்டவா தானே அப்படின்னு உங்க மனசுல மைண்ட் வாய்ஸ் ஓடுறது எனக்கு புரியறது. பட் கௌரவாஸ்ல கூட ஒரு நிஜமாவே நல்லவன் இருந்தானா, அது கிருஷ்ணரே வந்து அக்னாலேஜ் பண்ணியிருக்கார். அந்த நல்லவன் யார் தெரியுமா? அவனோட கதையை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணி கேட்க போறோம். பொதுவா எல்லாரும் சொல்றது இதுதானே, அதாவது நல்லவாளுக்கு நடுவுல நல்லவாளா இருக்கிறது ரொம்ப ஈஸி, நல்ல பேரும் வாங்கிடலாம், நல்லவான்னு மெயின்டைனும் பண்ணிடலாம். ஏன்னா அந்த என்வாயன்மெண்ட் வைப்ஸே அப்படி இருக்கும். ஆனா கெட்டவாளுக்கு நடுவுல, அதாவது கொடூரமா பிஹேவ் பண்றவாளுக்கு நடுவுல நம்ம நல்லவாளா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங். அந்த சேலஞ்சையும் எடுத்துண்டு நிஜமாவே மனசால நல்லவனா இருந்தவர் தான் விகர்ணன். அந்த விகர்ணன் யாரு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இந்த துரியோதனன் துச்சாதனன் ஆகிய நூறு கௌரவர்களுக்குல மூணாவதா பிறந்தவர் தான் விகர்ணன். சரி, விகர்ணன்னா என்ன அர்த்தம் பார்க்கலாமா? வி அப்படின்னா லார்ஜ், ஹியூஜ்னு அர்த்தம். கர்ணன்னா இயர்ஸ்ன்னு அர்த்தம். The one who has large ears is called Vikarnan. இந்த கௌரவருக்கு விகர்ணன்னு ஐரோனிக்கலி பேர் வந்திருக்கு. ரீசன் என்ன தெரியுமா? அவருக்கு அப்பேற்பட்ட பெரிய காதுகளை பெருமாள் வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காராம். எதுக்காகன்னா அநியாயம் நடக்கிறத காதால கேட்டு கூட மௌனமா இருக்க கூடாதுன்னு தான். புரிஞ்சுதா? திரௌபதியோட வஸ்திராஹரணம் பண்ணும் பொழுது எல்லா பாண்டவர்களும் தலகுனிஞ்சு கீழே நிற்கும் பொழுது, ஏன் பீஷ்ம பிதாமகரும் துரோணாச்சாரியாரும் அப்புறம் திருதராஷ்டிரன், காந்தாரி, எல்லா கௌரவர்களும் தலகுனிஞ்சு கீழே நிற்கும் பொழுது அங்க ஒரே ஒரு குரல் மட்டும்தான் கேட்டுதான். அது இந்த விகர்ணனோட குரலாம். இந்த விகர்ணன் எழுந்து நின்று வெகுண்டு சொல்றாராம், அண்ணா துரியோதனா துச்சாதனா, நீங்க ரெண்டு பேரும் பண்றது ரொம்ப தப்பு. எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு சபையிலையும் பெண்ணையோ பெண்மையையோ அவமானப்படுத்தும் பொழுது அவளுக்கு கேடு விளைவிக்கும், அவளோட வம்சமே நாசமாகும் அப்படிங்கிறத விகர்ணன் முதல்லயே சொல்லி துரியோதனனுக்கும் துச்சாதனனுக்கும் வார்னிங் கொடுத்திருக்கார். அதை கேட்காத துச்சாதனன் தன்னோட இந்த ஒரு ஹியூமிலியேட்டிங் ஆட்டிடியூடை வச்சுண்டு திரௌபதிய ஹியூமிலியேட் பண்றார். அப்ப என்ன ஆச்சு? திரௌபதி அம்மன் வந்து கண்ணை மூடி கைய கூப்பி, மேல கைய கூப்பி கிருஷ்ணா ரக்ஷமாம் கிருஷ்ணா அப்படின்னு ஒரு அழகான ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அவரை வேண்டிக்கிறார். சங்கு சக்கர கதாபானே துவாரகா நிலையா அச்சுதா கோவிந்தா புண்டரீகாக்ஷா ரக்ஷமாம் சரணாகதாம் அப்படின்னு திரௌபதி அம்மன் வந்து நம்ம கோவிந்தரான கிருஷ்ணரை வேண்டி பிரார்த்தனை பண்றார். அப்புறம் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னு நம்ம இப்ப விவரமா பார்க்கலாமா? என்ன சொல்றார்னா, சங்கு சக்கர கதாபானே, சங்கும் சக்கரமும் ஏந்திய கதையையும் ஏந்திய ஒரு பெருமாளாக விளங்கக்கூடிய கிருஷ்ணரே, துவாரகால இருக்கிற கிருஷ்ணர் அப்படின்னு ஸ்பெசிபிக்கா கூப்பிடுறா. ஏன் சொல்லுங்கோ? டிஸ்டன்ஸ் தௌசண்ட் மைல்ஸ் தானே, சீக்கிரமா வந்துருவார் பெருமாள், வைகுந்தத்திலேருந்து வரணும்னா கூட கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு திரௌபதி அம்மன் ஒரு இன்ஸ்டிங்க்ட் வச்சுருந்தார் போல இருக்கு. அச்சுத அப்படின்னா நழுவ விடாமல் பக்தர்களை காப்பாற்றுபவர் அப்படின்னு அர்த்தம். கோவிந்த, கோவிந்தன்னா எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவர் அப்படின்னா நானும் அதுல ஒருத்தர் தானே, என்னையும் காப்பாத்துவீங்களோன்னோ அப்படின்னு கோவிந்த. புண்டரீகாட்ச அப்படின்னா என்ன அர்த்தம்? கமல போன்ற கண்களை உடைய பெருமாளே, நீங்க சீக்கிரம் வந்து அடியனை காப்பாத்தணும், சரணாகதாம் அப்படின்னு சொல்லிடுறார். சரணாகதின்னு ஒரு உயிர் போய் பெருமாள் கிட்ட கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணும்போது பெருமாள் வந்து சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதிரி இப்பேற்பட்ட ஒரு பக்தனையோ பக்தையையோ காப்பாத்தணுங்கிறது அவர் கடமையாவே எடுத்துட்டு இருக்கார். அதனால ஓடி வந்து காப்பாத்தினார். எப்படி காப்பாத்தினார்? எண்ட்லெஸ் மீட்டர்ஸ் ஆஃப் சாரீஸை வந்து ஃபுல்லா ஸ்பான்சர் பண்ணிட்டார். எங்கேருந்து? துவாரகாலேந்து கொடுத்துன்னு இருக்கார் ஹஸ்தினாபூர் வரைக்கும். பாட்டுக்கு வந்துன்னு இருக்கு. துச்சாதனன் டயர்டாகி கீழே விழறார். விகர்ணன் அப்பவே வார்ன் பண்ணார், எப்பேற்பட்ட நல்லவர் பாருங்கோ விகர்ணன். விகர்ணனுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது இந்த மாதிரி திரௌபதிய, அதாவது தன்னோட மன்னி தானே ஒரு விதத்துல அவமானப்படுத்தினது, தன்னோட அண்ணன்கள்லாம் அவமானப்படுத்தினது கொஞ்சம் கூட துளி கூட பிடிக்கல. அப்ப கூட தன்னோட அம்மா அப்பா தன்னோட டினாஸ்டிக்காக, அதாவது குரு டினாஸ்டிக்காக தான் போராடுறோன்னு கௌரவா சைட்லயே இருந்தார். எந்த டே ஆஃப் குருக்ஷேத்திர வார்ல ஃபோர்டீன்த் டேல அவர் வந்து பீமரை மீட் பண்றார். மீட் இல்ல, ஃபைட் பண்றதுக்கு வரார். அப்போ அவர் வந்து பீமர் பார்த்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான, இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் பீமர் வந்து அவரை பார்த்து கண் கலங்கி அழறாராம். என்னன்னு தெரியுமா? விகர்ணா, நீ ரொம்ப நல்லவன், நீ என் சைடு வந்துடு, உனக்கு வந்து ராஜாவா ஆக்கிறதுக்கு கூட நம்மளோட அண்ணா கிட்ட சொல்லி எல்லாம் பண்ணிடுறோம், நீ தான் ராஜா, நாங்க ராஜ்யத்தை கூட விட்டுடுவோம், நீ ரொம்ப நல்லவன், இந்த சைடு வந்துடு அப்படின்னு பீமர் சொல்றார். அப்போ விகர்ணன் சொல்றார், இல்லை இல்லை, நான் ஏற்றுக்கொண்டுள்ள சங்கல்பம் என்ன, என் அண்ணாவோட ஆர்மிக்காக நான் போராடுவேன், அதனால நீ என்னை தாண்டிட்டு தான் துரியோதனனையும் துச்சாதனனையும் நீ வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாராம். பீமருக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை கதையால போய் வதம் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் விகர்ணன் சாகும்போது கூட சிரிச்சுண்டே கண் கலங்காம வருத்தப்படாம தன்னோட உயிரை வந்து விட்டுடுவாராம். இப்பேற்பட்ட ரொம்ப நல்லவனா இருந்தவன் தான் விகர்ணன் ஆகிய ஒரு கௌரவர். யாருக்கெல்லாம் மகாபாரத ஸ்டோரிஸ் ரொம்ப பிடிக்குமோ அவளோட ஷேர் பண்ணுங்கோ. முக்கியமா கிருஷ்ணரை பிடிக்கும் பக்தர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்கோ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.